இந்திய தாயின் மடியில் பிறந்ததற்காய் பெருமைப்பட்டுக் கொள்வேன். அவள் தமிழ் பாலை குடித்து வளர்ந்ததற்காய் கர்வப்பட்டுக் கொள்வேன். என் தமிழ் தாயை வணங்குகின்றேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றார் நாமக்கல் கவிஞர். அந்த கவிஞரின் வரிகளை நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களையும் சான்றோர்களையும் நெய் போன்ற மணக்கும் பேச்சை உடைய நெய்வேலி நகரத்தைச் சேர்ந்த அனைத்து அன்புள்ளங்களையும் வணங்குகின்றேன். 1லிருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21லிருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். இதுதாங்க அரசாங்க வேலை. 20 தேதி வரைக்கும் தான் அங்க நல்லா இருக்கும். பட்ஜெட் போடுற வாழ்க்கை அது. 21ஆம் தேதிக்கு மேல போயிட்டு ஒருத்தவங்க வீட்டுல போயிட்டு ஒரு 2000 ரூபாய் கடன் வாங்க சொல்லுங்க மேடம், நானே உங்ககிட்ட வந்து வாங்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அரசாங்க வேலை வாழ்க்கை. அப்ப அந்த வேலையை அந்த பெண்கள் விரும்புவாங்க? அதை நிச்சயமா விரும்ப மாட்டாங்க. ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். இது யாருக்குன்னா சுய வேலை செய்யறவங்களுக்கு. ஒற்றுமை இருந்தால்தான் நாங்க சுய வேலை வாய்ப்பானது முன்னேற்றம் அடையும். ஒற்றுமை இல்லைன்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. இப்போ ஒரு குடும்பத்துல சுய வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்க ஒற்றுமையா இருக்கணும். கணவன் மனைவி சேர்ந்து வேலை செய்யறாங்கன்னா ஒரு நாளைக்கு 2 சண்டை போட்டாதான் அவங்களுக்கு தூக்கம் வரும். இங்க விசாரிச்சு பாருங்க, தினம் ஒரு சண்டையாவது போட்டாதான் நமக்கு தூக்கம் வருது. அப்படி இருக்கும்போது சுய வேலை வாய்ப்புல ஒற்றுமை என்பதே நிறைய குறைந்து போய்விட்டது. அப்படி இருக்கும்போது சுய வேலை வாய்ப்பை எந்த பெண்களும் விரும்ப மாட்டாங்க. வானம் என்ன வானம் தொட்டு விடலாம், வெல்லும் வரை வாழ்க்கை வென்று விடலாம் என்று வாழ்க்கையை வெல்லக்கூடிய திறன் படைத்தவர்கள் எங்களுடைய தனியார் துறையிலே வேலை செய்யக்கூடியவர்கள் தான். ஏன்னா அவர்கள் இவங்க சொன்னாங்க பாருங்க, மனிதனின் பலம் மூளையில் இருக்கிறது. அந்த மூளையை பயன்படுத்தி தன்னுடைய திறமையை பயன்படுத்தி கடைசி வரை முன்னேறி கொண்டிருப்பவர்கள் யாருன்னு சொன்னாக்கா தனியார் துறையில் இருப்பவர்கள் தான்.
கருவறை தொடங்கி கல்லறை வரை சில்லறை பேசும் உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் மேடம். வாழ்க்கையை நிம்மதியா வாழணும்னா உங்களுக்கு பணம் வேணும். பணம் எப்படி கிடைக்கும்? வேலை செஞ்சா கிடைக்கும். எப்படிப்பட்ட வருமானம் கிடைக்கணும்? நிரந்தர வருமானம் கிடைக்கணும். இந்த நிரந்தர வருமானம் அரசு துறைகள் வேலை செய்கின்ற ஆண்களுக்கு தான் கிடைக்கிறது. அதனாலதான் சொல்றேன், அரசு துறையில வேலை செய்கிற ஆண்களை தான் இந்த பெண்கள் விரும்புகிறார்கள். மேடம் ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, நீங்க வந்து அரசு வங்கிகள்ல டெபாசிட் செய்வீங்களா, இல்ல சிட் ஃபண்ட்ல டெபாசிட் பண்ணுவீங்களா, இல்ல பங்கு சந்தையில டெபாசிட் பண்ணுவீங்களா?
சிட் ஃபண்டும் பங்கு சந்தையும் நான் போட மாட்டேன், கண்டிப்பா போட மாட்டேன்.
ஏன் போட மாட்டீங்க?
பயம்தான், போயிடுமோன்ற பயம்தான், வேற என்ன?
என்ன பயம்? கரெக்டா சொன்னாங்க.
ஆமா, கவர்மெண்ட் இதுன்னா கண்டிப்பா தைரியமா போடுவேன்.
வேற எதுல போடுவீங்க? இதுதான் இந்த உத்தரவாதம் தான் கவர்மெண்ட் பணியில இருக்கிறவங்களுக்கு கிடைக்குது. அங்கு பணிபுரியும் ஆண்களை தான் பெண்கள் அதிகம் விரும்புகிறார்கள். தனியார் இருக்குல்ல, இவங்க தனியார் பார்க்கும்போது கவர்ச்சிகரமா இருக்கும், ஆனா கடைசி வரை இருக்காது. சுய தொழில் இருக்கு பாருங்க, அது வந்து வரும் ஆனா வராது. ஆனா கவர்மெண்ட் தான் நிம்மதியான சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. கவர்மெண்ட் வேலை செய்யற ஆண்கள் தான்.